ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி டே விலாக் தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like, share, then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு 2 நாளாக தொடர்ந்து நான் காலையில் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அதுவும் அதுக்கப்புறம் தமிழ்நாடு எப்போ போகிறேன்னு உங்ககிட்ட டேட் சொல்லாத ரீசன் வந்து இந்த டைம் என்னால் போக முடியுமா என்னன்னே தெரியல. எனக்கு வந்து போக முடியாது அப்படின்னு தெரிஞ்சது அப்படின்னா நான் என்ன நிலமையில இருப்பேனோ தெரியல. ஏன்னா ரொம்ப ஆசைப்பட்ட ஒன்று, பாப்பா பிறந்த புதுசுலேயே நான் ரொம்ப ஆசைப்பட்டிருக்கேன். நம்ம வந்து நம்ம குலதெய்வ கோவிலில் மொட்டை எடுத்திருப்போம். நம்ம குழந்தைக்கு அப்படி எடுக்க முடியுமா என்னன்னு தெரியலையே. ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக எடுப்பாங்க. பசங்க சைடு குலதெய்வ கோயிலாக இருந்தாலும் சரி, பொண்ணுங்க சைடு குலதெய்வ கோவிலாக இருந்தாலும் ரெண்டு சைட்லேயுமே கண்டிப்பாக ஒரு டைமாவது மொட்டை எடுத்திருப்பாங்களா. அதெல்லாம் கொஞ்சம் சென்டிமெண்ட் மாதிரி தானே. அதனால் கண்டிப்பாக இந்த வருஷம் நடக்கும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையாக இருந்தேன். அது நடக்க முடியாமல் போயிருமோன்னு வேற ரொம்ப பயமாக இருக்குங்களா. ஒரு 10 நாள் கிட்ட இருக்கும். அவங்க ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒன்று என்னோடய டிக்கெட் கன்ஃபார்ம் ஆகும், அவரோடது கன்ஃபார்ம் ஆகாது. அதுக்கப்புறம் வந்து சுத்தமாக கிடைக்காது. இப்பயுமே ஒரு 2 டிக்கெட் புக் பண்ணி வச்சுருக்காங்க. டிக்கெட்டும் கொடுத்துட்டாங்க, ஆனால் வெயிட்டிங்கில் இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ரொம்ப பயமாக இருக்குது. ஆனால் போகணுன்னு வேண்டிக்கிட்டே இருக்கேன். நடக்குமா என்னன்னு தெரியல, பார்க்கலாம். ஒருவேளை பாப்பாவுக்கு அந்த கோவிலில் முடி எடுக்கணும், நடக்கும்னு இருந்தால் அது கண்டிப்பாக நடக்கும். எப்போதும் கொடுக்குற கஷ்டம் மாதிரி அதை சமாளிச்சும் ஆகணும். ஆனால் அந்த சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணுறதுங்கிறது தான் ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. ஓகே, இன்றைக்கும் காலையில் பூஜை பண்ணி முடிச்சுட்டேன். நான் இதுக்கப்புறம் தான் சாப்பிடுவேன். வாங்க நான் என்ன சாப்பிட்றேன்னு பாருங்கள். இன்றைக்கி மார்னிங் சாப்பாடு வந்து சாதம், நானும் பாப்பாவும் தான் சேர்ந்து சாப்பிட போகிறோம். அவிச்ச சுண்டல், அதுக்கப்புறம் தக்காளி சட்னி. நேற்று தக்காளி குழம்பு, இன்றைக்கி என்ன தக்காளி சட்னின்னு சொல்லி நினைக்கலாம். அப்பா அம்மாவுக்கு வந்து கருவாடு குழம்பு வச்சுருக்காங்க. எனக்கு மட்டும் எதுக்கு தனியாக பருப்பு குழம்பு வச்சுட்டுன்னா அதை யாரும் சாப்பிட மாட்டாங்க. ஒரு ஆளாக நான் மட்டும் எவ்வளோ சாப்பிட்றது? அதனால் ரெண்டே ரெண்டு தக்காளி சூடு பண்ணியிருந்தேன். 2 தக்காளி சுட்டு தக்காளி சட்னி எனக்கு மட்டும். ஓகே, இதுதான் சாப்பாடு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்க சாப்பிடலாம். நாங்கள் சாப்பிட்றேன்.
நாங்க சாப்பிடல. நாங்க சாப்பிடல.
டைம் இப்போ 12:45 ஆகுது. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் என்னோடய ஹஸ்பண்ட் ஃபோன் பண்ணியிருந்தாங்க. வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருந்த டிக்கெட் வந்து கன்ஃபார்ம் ஆகும்னு 100% ஷுவராக சொல்கிறாங்க. அதனால் நீ எல்லாமே பேக் பண்ணி வைன்னு சொல்லி சொன்னாங்க. இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை தான், இருந்தாலும் ஒரு பேராசை கன்ஃபார்ம் ஆயிரும் அப்படின்னு நினச்சி பேக் பண்ணலாமேன்னு சொல்லி ரெடியானேன். சாப்பிட்டு முடிச்சோடனே அந்த பாத்திரம்லாம் கழுவிட்டு எப்போதும் போல் மாட்டுக்கொட்டாய் இருக்குல்லங்க, அதையும் க்ளீன் பண்ணிவிட்டு என்னென்ன ட்ரெஸ்ஸு தேவைப்படுதோ, என்னோடய ஹஸ்பண்ட் வந்து இங்கே இல்லை, அவங்க ஃப்ரெண்டோட கம்ப்யூட்டர் சென்டரில் தான் இருக்காங்க. கன்ஃபார்ம் ஆகி ஓகேன்னு சொல்லிட்டாங்கன்னா ஒரு 1 மணிக்கு மேலே வரேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னாடியே நம்ம பேக் பண்ணி வச்சுக்கலான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு என்னென்ன ட்ரெஸ் வேணும்னு சொல்லி கேட்டேன். என்னோட ட்ரெஸ் எல்லாம் தனியாக எடுத்து வை, நான் வந்ததுக்கப்புறம் பேக் பண்ணிக்கிறேன், உங்களோடதை நீ பண்ண முடியும், உனக்கு வந்து என்னென்ன ஜுவல்ஸ் வேணும் அதெல்லாம் முதல்ல தனியாக எடுத்து வைன்னு சொல்லி கொஞ்சம் இன்சல்ட்லாம் பண்ணார்.
அதையும் கேட்டு முடிச்சதுக்கப்புறம் நான் இப்போ என்னென்னலாம் எடுத்து வச்சுருக்கேன்னு சொல்லி பாருங்கள். இன்றைக்கி வந்து வீடியோ நான் மட்டும்தான் ஷூட் பண்ணுறேன். அதனால் முன்னாடி என்னென்ன எடுத்து வச்சுருக்கேங்கிறத முதல்ல உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். இதில் என்னோடது பாப்பாவோட பேண்டிஸ், அதுக்கப்புறம் பாப்பாவோட ட்ரெஸ் இருக்குது. பாப்பாவோட ட்ரெஸ் வந்து இந்த டைமு நீங்கள் இது வந்து ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. டிஷர்ட்டு, அதுக்கப்புறம் ஒரு ஸ்கர்ட்டு, ஃப்ராக் ரெண்டு மட்டும் தான் கொண்டுட்டு போகிறேன். அதுக்கப்புறம் அந்த சைடு இருக்கிறலாம் என்னோட குர்த்தி, பேண்ட்டு. இதில் வந்து என்னோடய ப்ளவுஸ் ஒரு ரெண்டு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் என்னோடய ஸ்டால் இருக்குது. இதில் வந்து என் ஹஸ்பண்டோட டிஷர்ட், அதுக்கப்புறம் கர்ச்சீஃப் இருக்குது. வந்து என் ஹஸ்பண்டுக்கு நான் கொண்டுட்டு போகலான்னு எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் இப்போதைக்கு இதை பேக் பண்ண மாட்டேன். இது வந்து அந்த மேரி சிஸ்டருக்கு வாங்கின 3 சாரீ, இதெல்லாம் பேக் பண்ணணும். இது இல்லாமல் இங்கே பாருங்கள், பாப்பாவோட டிஷர்ட் ஒன்று எடுத்துகிட்டு போகலான்னு ஆசை. அதுக்கப்புறம் இந்த ப்ளவுஸுமே கொண்டுட்டு போவேன். ஒருவேளை அங்கே தங்குற மாதிரி இருந்ததுன்னா சடனாக எல்லாமே செலவு வருங்களா, ஒரு சும்மா ப்ளவுஸ் மட்டும்தான் அவ்வளோ வெயிட்டாக இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு இதையும் எடுத்துகிட்டு போகிறேன். நேற்று யூஸ் பண்ணியிருந்தேங்களா, அதான் வாஷ் பண்ணியிருந்தேன், காஞ்சிருச்சு. இந்த கருப்பு திராட்சை வந்து எப்போதுமே எனக்கு பார்சலில் சூப்பராக வருங்க. இந்த டைம் பாருங்களேன், ஒரு மாதிரி 3 பீஸு, அதுக்கப்புறம் 4 பீஸாக இந்த மாதிரி ஒட்டிக்கிச்சுங்களா. இதையும் நான் போகும்போது எடுத்துகிட்டு போவேங்களா, அதுதான் கொஞ்சம் காய வச்சுட்டு இருந்தேன். இப்போ இதெல்லாம் தான் பேக் பண்ண போகிறோம். போன டைம் என்னோடய ஹஸ்பண்ட் கொஞ்சம் லக்கேஜ் பெருசாகவே இருந்தாலும் சூப்பராக பேக் பண்ணாங்க. எனக்கு அந்த அளவுக்கு பேக் பண்ண வருமா என்னன்னு தெரியல. சரி, பேக் பண்ண ஆரம்பிக்கலாம். செல்ஃபி கேமராவில் ட்ரைபாடில் வச்சு தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக இருந்தால் தயவுசெய்து மன்னிச்சுக்கோங்க. சரி, நம்ம பேக் பண்ண ஆரம்பிக்கலாம். நான் முதல்ல என்னோடய ஹஸ்பண்டோட ட்ரெஸ் எல்லாம் தனியாக வச்சுக்கலாம். அவர் சொன்னார் அவர் வந்ததுக்கப்புறம் பண்ணுறாராம். இதுக்கு முன்னாடி பேக் பண்ணும்போது நான் சப்போஸ் சேரீ இங்கேருந்து கொண்டுட்டு போனேன் அப்படின்னா அதுதான் முதல்ல வைப்போமா, அதே மாதிரி முதல்ல இதை வச்சுக்கலாம். இருங்க, மேரி சிஸ்டர் வீடியோ பார்த்தீங்கன்னா நான் முறுக்குற முறுக்கில் என் சேலை பாவம்னு சொல்லி நினைப்பீங்க. ஆனால் என்ன பண்ணுறது, சேஃபாக கொண்டுட்டு வரேன். கொஞ்சம் கசங்கிட்டு தான் மன்னிச்சுக்கோங்க. முதல்ல இதை உள்ளே வச்சுக்கிறேன். காலையிலேருந்து இங்கே நல்ல வெயிலுங்க. பேக்கிங் பண்ண போகிற லைட்டாக வானம் இருட்டுது. இந்த கொடுமையை நான் என்ன சொல்கிறது, எங்கேயுமே டைம் கூடி வர மாட்டேங்குது. பாப்பாவுக்கு இந்த ட்ரெஸ்ஸை தான் யூஸ் பண்ணி விட போகிறேன். அதனால இதெல்லாம் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே மாதிரி நான் ஊருக்கு போகும்போது போட்டுட்டு போகிற ட்ரெஸ்ஸையும் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். எனக்கு இந்த பிளாக் கலர் ஷூட்டுக்கு இந்த பிளாக் கலர் குர்த்தி யூஸ் பண்ணலாமா இல்லை இந்த பிங்க் கலர் யூஸ் பண்ணலாமான்னு கன்ஃபியூஸாக இருக்குது. அதனால ரெண்டையும் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். முதல்ல இதை யூஸ் பண்ணி பார்ப்போம். சரி, லூஸாக இருந்தாலும் நம்ம இப்படி குண்டாக இருக்கும்போது செட் ஆகுமா இல்லையான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் பிளாக் குர்த்தி செலக்ட் பண்ணலாம். அதனால தனியாக எடுத்து வச்சுட்டேன். இந்த டைம் லக்கேஜ் ஓவர் இல்லை, பயங்கரமாக அம்மா திட்டுறாங்க, எப்போ பார்த்தாலும் நீ அங்கேருந்து வரும்போதே இம்புட்டு தூக்கிட்டு வரிய அப்படின்னு. அதனால பாருங்களேன், ரொம்ப கம்மியாக தான் தெரியுது. நான் வந்து என்னோட ஹஸ்பண்டுக்கு தனியாக எடுத்ததுல அவர் வந்ததுக்கு அப்புறம் எது கொண்டுட்டு போகலாம் வேணாங்கிற அப்புறம் சூஸ் பண்ணுறேன்னு சொன்னாரா, அவரதுமே பாதி பீரோலே வச்சுட்டேன் அப்படின்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இங்கே பாருங்க, நான் போட்டுட்டு போகிற ட்ரெஸ்ஸு சேர்த்து உங்ககிட்ட காமிச்சேன். இப்போதைக்கு இவ்வளோதான் இருக்குது.
எப்படியும் போகும்போது போட்டுட்டு போகிற ட்ரெஸ்ஸு தான் அங்கே போய் இறங்குற வரைய. அதனால் கம்மியாக தான் எடுத்துகிட்டு போகிறேன். இந்த மாதிரி ஷாலெல்லாம் சைடில் திணிச்சிருவார். நீங்களுமே பேக் பண்ணும்போது சப்போஸ் ட்ரெஸ் எல்லாம் வைக்கிறீங்க அப்படின்னா சைடில் கைவிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இடம் இருக்கும். இந்த மாதிரி இங்கெல்லாம் இடம் இருக்குங்களா, அந்த இடத்துல சின்ன சின்ன ட்ரெஸ்ஸை வச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எனக்கு இன்னுமே இடம் இருக்குது. எங்கள் ரெண்டு பேரோட ட்ரெஸ் எல்லாம் வச்சாச்சு. இப்போ வந்து என் ஹஸ்பண்டோட ட்ரெஸ் மட்டும்தான் வெளியே இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி பேக் பண்ணியிருக்கேன்னு. ரெண்டு சைடு வச்சுட்டு அது எல்லாமே பாப்பாவோட பேண்டிஸ் சைடில் வச்சுருக்கேன். இன்னமும் இவ்வளோ லென்த்துக்கு இடம் இருக்குது. அதனால் இந்த டைம் ஒரே ஒரு பேக்கு தான். என்னோடய ஹேண்ட் பேக்கே கூட முடிஞ்சால் உள்ளே வச்சிடலாம், எந்த இடைஞ்சலும் இல்லாமல் டிஸ்டர்பும் இல்லாமல் போகணும். பாதி மட்டும்தான் பேக் பண்ணியிருந்தோம். மழை வர்ற மாதிரி இருந்தனால இங்கே பாருங்கள், இந்த இடத்துல விறகெல்லாம் கொஞ்சம் காய வச்சுருந்தேன். அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அம்மாவோட ட்ரெஸ்ஸு என்னோடய ட்ரெஸ் எல்லாம் உள்ளே காய வச்சுருக்கேன். நான் இங்கே யூஸ் பண்ணுற சாரீ எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு பீரோவில் வச்சுருக்கேன். வீட்டுக்குள்ளே வந்து சிமெண்ட் பூசியிருக்காங்க, ஆனால் வெள்ளை அடிக்காமல் இருக்கிறனாலயே நிறைய கருக்கள் விழுகும். நான் இங்கேருந்து போயிட்டு அந்த ஒரு மாதத்துக்கு அப்புறம் வந்து ஒருவேளை வீட்டுக்குள்ளே எங்கேயாவது சேலை இருந்ததை பார்த்தேன் அப்படின்னா நல்லாவே இருக்காது, கட்டுறதுக்கே இன்ட்ரெஸ்ட் வராது. அதனால தான் நான் பீரோக்குள்ளே வச்சுருக்கேன். பார்க்கலாம் நெக்ஸ்ட்டு எப்போ வந்து ஓப்பன் பண்ணுறேன் என்னென்னு ஒன்றுமே முடிவு பண்ணல. டிக்கெட் கன்ஃபார்ம் ஆகாமல் இருக்கும்போதே நான் எவ்வளோ பேசுகிறேன் பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நான் காய வச்சு வச்சுருந்த உலர் திராட்சை எல்லாமே அதே டப்பாவில் போட்டு வச்சுட்டேன். ஓரளவுக்கு நல்லாவே காஞ்சிருச்சு. ஒன்று ரெண்டாக இருக்கிறத கூட நான் அதுக்கப்புறம் பிரித்து வச்சுருந்தேன். நியூஸ் பேப்பர் சேஃப்டி பண்ணி வச்சுருந்தேங்க. ஏன்னா இது வந்து சேரீயில் இருக்கும். இங்கே பாருங்கள், எதனால் நியூஸ் பேப்பர் சேஃப்டி பண்ணி வச்சுருந்தேன் அப்படின்னா, போகும்போது சாப்பிடுவோம் இல்லைங்களா, அது வந்து நம்ம உட்கார சீட்டில் தான் வச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். கீழே வச்சோம் அப்படின்னா கொட்டும். இந்த மாதிரி நியூஸ் பேப்பர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. அதனால இந்த மாதிரி இது வந்து சேரீ கடையில் இருக்கிறது. இந்த பேப்பருமே அது வேணுங்கிற சைஸ்க்கு இன்னும் கட் பண்ணல, இப்போ தான் உட்காந்து கட் பண்ண போகிறேன். இன்னுமே என்னோடய ஹஸ்பண்ட் வரல, என்னாச்சுன்னு தெரியல. டைம் 1:20 ஆகுது. டைம் ஆக ஆக தான் பிபி பயங்கரமாக ஏறுற மாதிரி இருக்குது. சரி, இப்போ இதெல்லாம் கட் பண்ணுறேன். அதையுமே கட் பண்ணி எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், இந்த சைஸ் இருந்தாவே போதும். இந்த சைஸ்க்கு இருக்கும் பிளேட்டு. இங்கே பாருங்கள், இந்த சைஸுக்கு இருக்கும். அந்த சைடெலாம் குழம்பு கிண்ணம் வச்சுக்கிற மாதிரி இருக்கும். இந்த சைஸ் சரியாக வரும். அதே மாதிரி எல்லாமே கட் பண்ணியிருக்கேன். அதையும் பேக் பண்ணிக்கிறேன். பேக் பண்ணிக்கலாம். என்னோடய ஹஸ்பண்ட் வந்துட்டாங்க. அவங்களுக்கு வந்து 3 ஷூட் எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் 2 டிஷர்ட்டு. இது இல்லாமல் நான் ஒரு பிளாக் கலர் ஷர்ட் எடுத்து கொடுத்தேன் இல்லைங்க, அதை வந்து போகும்போது யூஸ் பண்ணிட்டு போவாங்க. அம்மா மறுபடியும் ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்கல்ல, அதனால் இவ்வளோ தான் அவங்களோடது. அப்பாவுக்கு அந்த கொந்தை கொண்டு போகலாமா? ஸ்பேஸ் இவ்வளோ இருக்குது, கொண்டு போகலாமா? கோர்பங்கா கொஞ்சம் கொண்டுட்டு போகலாமா?
Star fruit.
ம்,
ପାଚି ନାହିଁ କି?
கொஞ்சம் ନେନେ ତ ଭଲ, ପାଚିକି ନେନେ ସେଇଠି ଗଲା ବେଳକୁ ପୋକ ହେଇକି ପୁରା ବାସନା ହେଇଯିବ। அந்த கட்டில் இருக்க கொண்டு வாங்க.
ହେଇଗଲେ।
இது வந்து நான் போட்டுட்டு போகிறது. இதில் ஏதாவது ஒன்று உள்ளே போடலாம். அதை தான் ஸ்டிச் பண்ணலையே.
କୁକୁର।
இங்கே பாருங்கள், கொந்தா ஒன்று அப்பாக்காக கொண்டுட்டு போகலான்னு இருக்கேன். இந்த சாரீ வந்து ஒரே ஒரு டைம் தான் யூஸ் பண்ணியிருப்பேன். பாலிஸ்டருங்களா சரியாக யூஸ் பண்ணவே இல்லை. இதுக்குள்ளே வந்து நாங்கள் டெய்லி யூஸ் பண்ணுறோம்ல சேலை, அது வந்து பழசானதுக்கப்புறம் இந்த மாதிரி கொந்தாவில் தைப்பாங்கன்னு சொல்லியிருக்கேன்ல, அந்த மாதிரி தான் தைச்சிருக்காங்க பாருங்கள். இது நல்லா லென்த்தாக இருக்கும். அப்பா கட்டிலில் தூங்குவாங்களா, அதனால் அது ஒன்று கொண்டுட்டு போகிறேன். அவங்களுக்கு பிடிக்குமா என்னன்னு தெரியல, இருந்தாலும் அக்காவும் சொன்னாங்க அப்பாக்காக ஒன்று கொண்டுட்டு போங்க, அப்பா கட்டிலில் தானே தூங்குவார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி மடிச்சு வைங்க. தைக்கிறதுக்கு முன்னாடி எப்போதுமே பழைய சேலையாக இருந்தாலுமே துவைச்சு தான் கொடுப்போம், துவைக்காமலாம் வாங்க மாட்டாங்க. அந்த மாதிரி தைச்சிட்டு இன்னும் யாருமே யூஸ் பண்ணாதது தான் கொண்டுட்டு போகிறேன். பார்க்கலாம் அப்பா கிட்ட கொடுக்கும்போது அப்பா எப்படி ரியாக்ட் பண்ணுறாருன்னு தெரியல. கொண்டுட்டு போகிறேன். ட்ரெயினில் கிளம்பலான்னு பிளான் பண்ணி இப்போ வந்து பஸ்ஸில் முடிய போகுதுங்க. இங்கேருந்து புவனேஸ்வருக்கு பஸ்ஸுங்களா, புவனேஸ்வர்லேருந்து நாளைக்கு ஈவினிங் இல்லாட்டி லன்ச் டைமில் பஸ்ஸு விஜயவாடா, புவனேஸ்வர்லேருந்து விஜயவாடா, விஜயவாடாலேருந்து சென்னை, சென்னையிலேருந்து அங்கே மதுரை பஸ் பிடிச்சி கொட்டாம்பட்டியில் எப்போதுமே போய் இறங்குற மாதிரி இந்த மாதிரி ட்ராவல் பண்ண போகிறோம். கிட்டத்தட்ட தொடர்ந்து 3 நாள் கூட ஆகலாம். எப்படி போகிறோம் என்ன நடக்க போகுதுன்னு ஒன்றுமே புரியல. எல்லாம் போனதுக்கப்புறம் தான் தெரியும். பேக்கிங் வீடியோ வந்து நல்லபடியாக முடிஞ்சது. பேக்கிங்லாம் பண்ணியாச்சு. இன்றைக்கி மறுபடியும் 6 மணிக்கு அப்புறம் கிளம்புவேன். அதை நீங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்பீங்க. ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share, then subscribe guys. Thank you, bye.